முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். திருத்தணிகை நாட்டினிலும் தெள்ளு தமிழ் பாட்டினிலும் கருத்தினிலே உனை நிறைத்த பக்தர் மன வீட்டினிலும் விருப்பமென வேல் பிடித்த வேழமுகன் சோதரனே விருப்பமென வேல் பிடித்த வேழமுகன் சோதரனே பெருங்கருணை பேரழகே வருவாயே இதுசமயம். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். வேரை பிளந்தெடுத்த வாழை கன்றினை போல் ஊரை துறந்து விட்டு உழைத்திடவே வந்தவர்க்கு பாறை அள்ளி தந்த பன்முகத்து வேலவனே பாறை அள்ளி தந்த பன்முகத்து வேலவனே தீராவரமெனவே வருவாயே இதுசமயம். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். ஓங்காரம் சொல்லிவிட்டு ஓய்ந்துறங்கும் நெஞ்சினிலே ரீங்காரமாக வந்து வட்டமிடும் வேலவனே ஆங்காரம் இல்லாத ஆனந்தம் தந்தருள ஆங்காரம் இல்லாத ஆனந்தம் தந்தருள நீங்கா விளக்காக வருவாயே இதுசமயம். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். வில்லும் வளைந்திடவே வேகமுறும் அம்பினை போல் சொல்லும் பணிந்திடவே சொல்கருத்தும் தீர்க்கமுற எல்லோரும் கேட்டு வந்து நன்மை பெற எந்தனுக்கு எல்லோரும் கேட்டு வந்து நன்மை பெற எந்தனுக்கு வெல்லும் சொல் தந்தருள வருவாயே இதுசமயம். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். யாதும் தந்து விட்டும் ஏங்க வைக்கும் வேலவனே ஏதோ ஒன்றினையே தேட வைக்கும் பாலகனே போதும் என்ற மன தெளிவு பெற எந்தனுக்கு போதும் என்ற மன தெளிவு பெற எந்தனுக்கு ஓதும் தமிழாக வருவாயே இதுசமயம். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். தேர்கொண்ட பேரழகை தெவிட்டாத தெள்ளமுதை நேர்கொண்ட பார்வையிலே உள்வாங்க கண்ணிரண்டாய் சீர்பிறழா தமிழினையும் நொடிவழுவா அறத்தினையும் சீர்பிறழா தமிழினையும் நொடிவழுவா அறத்தினையும் சந்ததிக்கு தந்தருள வருவாயே இதுசமயம். வேல்முருகா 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 வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். ஆப்பிருந்த மரத்துளையில் கால் நுழைத்த குரங்கினுக்கும் தோப்பிழந்து துறவிழந்து மதிப்பிழந்த செல்வருக்கும் மூப்பு வந்த முதியவர்க்கும் நடுக்கடலில் வந்து நிற்கும் மூப்பு வந்த முதியவர்க்கும் நடுக்கடலில் வந்து நிற்கும் காப்பு மர கலமெனவே வருவாயே இதுசமயம். முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். பொல்லாத சூரனையும் கொடியாக பூண்டவனே கல்லான பேரினையும் கரை துருக்கும் ஆண்டவனே எல்லோரும் பகை மறந்து உன்னடியை சேர்ந்திடவே எல்லோரும் பகை மறந்து உன்னடியை சேர்ந்திடவே நல்லோரின் நாயகனே வருவாயே இதுசமயம். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். எத்தனையோ தீங்குகளை யாரெனக்கு செய்தாலும் அத்தனையும் மற்றவர்க்கு செய்யாமல் நான் மறந்து பித்தனென்று பெயர் வரினும் உந்தனடி ஏன் நினைக்கும் பித்தனென்று பெயர் வரினும் உந்தனடி ஏன் நினைக்கும் சித்தம் எனக்கருள வருவாயே இதுசமயம். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். மனத்துக்கு ஒவ்வாத காரியங்கள் தான் செய்து சினத்துக்குள் சிக்குண்டு சீர்குலைந்த பேர் தமக்கு கனக்கும் இதயத்தில் சூழ்ந்திருக்கும் பனி விலக்க கனக்கும் இதயத்தில் சூழ்ந்திருக்கும் பனி விலக்க தினமுதிக்கும் கதிரெனவே வருவாயே இதுசமயம். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல்முருகா வேல் வேல். தவறெனவும் சரியெனவும் பிரித்துணரும் பக்குவமும் எவர்வரினும் சாயாது சீர்தூக்கும் ஓர் குணமும் இவற்றாலே வருமிடரை தாங்குகின்ற மனபலமும் இவற்றாலே வருமிடரை தாங்குகின்ற மனபலமும் தவறாமல் எனக்கருள வருவாயே இதுசமயம். வேல்முருகா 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 வேல் வேல் வேல்முருகா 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 வேல் வேல். இதுவும் அதுவும் என வரங்கள் பல கேட்டாலும் எது எனக்கு உகந்ததென்று நீ அறிய வேண்டும் அன்றோ. அது அதனை அதற்குரிய நேரத்தில் தந்தருள அது அதனை அதற்குரிய நேரத்தில் தந்தருள பதமணிந்து பாடுகிறேன் வருவாயே இதுசமயம். வேல்முருகா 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 வேல் வேல் வேல்முருகா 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 வேல் வேல்.